கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? என்னுடைய கூட பிறந்த சகோதரன் என்னால் அன்பு கூற முடியல, என்னுடைய மனைவியை அன்பு கூற முடியல, என்னுடைய கணவன் அன்பு கூற முடியல, என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மேலே அன்பு கூற முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நம்மளால் கூட பிறந்தவங்களையோ கணவன் மனைவியோ அன்பு கூற முடியலன்னா, நம்ம தேவனிடத்துல அன்பு இல்லை. நம்ம தேவனிடத்துல அன்பு செலுத்துனோம்னா கண்டிப்பாக நம்மால் நம்மளுடைய கூட பிறந்தவங்க கூடயும் நம்ம கணவன் மேலேயும் மனைவி மேலேயும் அன்பு கூற முடியும். என்ன அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நாங்களாம் கடவுளுக்கு அன்பாக தாங்க இருக்கிறோம். கடவுளுக்காக நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம்? நாங்கள் சர்ச்சுக்கு போகிறோம், தசமபாகம் கொடுக்குறோம், ஊழியங்களை செய்கிறோம், நிறைய பேர்த்துக்கு வசனங்கள் நாங்கள் ஷேர் பண்ணுறோம், இவ்வளோ பண்ணுறோம், நீங்கள் தேவன் மேலே அன்பாக இல்லைன்னு சொல்கிறீங்களேன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா, இந்த அன்பெல்லாம் என்ன அன்புனா எதிர்பார்த்த அன்பு. அதாவது இதெல்லாம் நான் ஏன் கடவுளுக்கு செய்கிறேன்னா, இதெல்லாம் பார்த்து கடவுள் எனக்கு ஏதாவது தருவார், எனக்கு ஆசீர்வாதம் தருவார், ஏதாவது ஒன்று. ஈவன் நான் நித்திய ஜீவன் எதிர்பார்த்து நம்ம தேவனுக்கு செய்கிறதே ஒரு எதிர்பார்ப்போட தான் நம்ம செய்கிறோம், கரெக்டாங்க? ஆனால் கடவுள் எதிர்பார்க்கிற அன்பு என்னன்னா அகாப்பே அன்பு. எதையுமே எதிர்பார்க்காத அன்பை தான் கடவுள் கேட்கிறார். அதனால தான் நம்ம ஒரு மனுஷன் மேலே நம்ம எதிர்பார்த்து அவங்க மேலே அன்பு செலுத்துறதுனால தான் நம்மளால உண்மையான அன்பு செலுத்த முடியல. அதனால தான் வசனம் என்ன சொல்லுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 1 யோவான் 4:20, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? கூட இருக்கிற அண்ணன் தம்பியும் கணவன் மனைவி மேலே நம்மளால அன்பு செலுத்த முடியலன்னா காணாத கடவுளிடத்துல எப்படி அன்பு கூற முடியும்னு கடவுள் கேட்கிறார். வாஸ்தவம் தானுங்க. நம்ம கூட பக்கத்துல நம்ம பார்க்கிறோம், நம்ம கடவுளை யாராலுமே பார்க்க முடியாதுன்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிச்சிருக்கிறோம். அவர் மேல அன்பா இருக்கிறேன்னு சொல்றோம். ஆனா நம்ம கூட இருக்கிறவங்க மேல அன்பு கூற முடியல. ஏன்னா இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்த அன்பு. ஆனா தேவனுடைய அன்பு என்னன்னா எதையுமே எதிர்பார்க்காம தன் குமாரனை கொடுத்தார். ஏன்னா அவர் தான் முதல்ல நம்ம மேல அன்பா இருந்தார். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், அந்த திரும்பி அன்பை நம்ம கடவுளுக்கு திரும்பி செலுத்துறோம். அவர் நம்ம மேல அன்பு கூறலன்னா நம்மளும் கடவுள் மேல அன்பு கூறியிருக்க மாட்டோம். அதனாலதான் நம்மனால நம்ம ரிலேஷன்ஷிப்ல யாரையுமே தேவனுக்கு பிரியமான ஒரு அன்பு இல்லை, எல்லாமே ஒரு எதிர்பார்ப்போட அன்பு. அதனால கடவுள் இன்னைக்கு என்ன கேட்கிறாருன்னா, நீ ஒரு எதிர்பார்க்காம ஒரு அன்பு செலுத்துறியா, உண்மையான அன்பு செலுத்துறியா? யோசேப்பு பார்த்தீங்கன்னா அண்ணன்மார்கள்னால நிறைய பாடுகள் அனுபவிக்கிறார்ல, அடிமைகளா விற்கப்படுறாரு, அவரை கொலை செய்ய ட்ரை பண்றாங்க. இதுல எல்லாத்துலயும் நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் மேல அவங்களுக்கு கோபமே வராது. அவர் சொல்லுவாரு, கடவுள் உங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தான் என்ன முன்னமே எகிப்து தேசத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க, அதனால நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்க குடும்பத்தையும் உங்க பிள்ளைகளையும் உங்களுடைய எல்லாத்தையும் நான் காப்பாத்துறேன்னு சொல்லுவார் யோசேப்பு. எதனாலனா யோசேப்பு தேவன் மேல அன்பா இருந்தாருங்க. அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய சகோதரன் மேல அன்பு கூற முடியுது. எனக்கு ஒரு தீங்கு நினைச்சா அந்த சகோதரர் மேல என்னால எப்படி அன்பு கூற முடியுதுன்னா, யோசேப்பு தேவன் மேல அன்பா இருக்கிறார்.
அந்த அன்பு நமக்கு இருக்கா? என் கூட பிறந்தவங்க எனக்கு என்ன பண்ணாலும் சரி, என்னுடைய கணவனோ மனைவியோ என்னை என்ன பண்ணாலும் சரி, நான் திரும்பி என்ன பண்ணுவேன்? அன்பு மட்டும்தான் செலுத்துவேன். திரும்பி நான் ஒரு பொறாமையோ எரிச்சலோ கோபமோ படமாட்டேன். அப்படிப்பட்ட அன்பு தான் தேவன் எதிர்பார்க்கிறார். யோசேப்பு மட்டும் இல்லைங்க, இயேசு கிறிஸ்து அப்படித்தான் இருந்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பாவங்களை ரட்சிக்க, நம்மளை மீட்டுக்கொள்ள இந்த உலகத்துக்கு வந்தார் இல்லையா? அதுவும் தேவனுடைய சித்தத்தை செய்யற, கடவுளுடைய சித்தம் அது. உலகத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காகவும் உன்னை ஜீவ பலியா ஒப்புக்கொடுன்னு சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து கிளம்பி வந்துட்டாருங்க. எதையுமே எதிர்பார்க்காத அன்பு. அதாவது நம்மளால இயேசு கிறிஸ்துவுக்கு திருப்பி நம்ம எதையுமே செய்ய முடியாது. நம்ம என்ன செய்ய முடியுங்க? ஒண்ணுமே செய்ய முடியாது. கடவுளுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனாலும் கடவுள் என்ன பண்ணாரு? தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்கு ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தார். அதுதான் அன்பு. எதையுமே எதிர்பார்க்காத அன்பு. அந்த அன்பு நமக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ கூட பிறந்த சகோதரர் மேலேயோ சகோதரிக்கு மேலே நம்மளால் அன்பு கூற முடியும். அதனால கடவுள்கிட்ட நீ கேட்பேன், கடவுளே என்னால் சுயமாக உம்மை போல அன்பு செலுத்த முடியாது, கரெக்டு தான் கடவுளே, என்னால் கூட பிறந்த சகோதரர் மேலே அன்பு கூற முடியல, அப்புறம் எப்படி எங்களால் உண்மையில அன்பு கூற முடியும்னு சொல்லி நம்ம ஒத்துக்குவோம். ஃபர்ஸ்ட் எல்லாமே ஒரு எதிர்பார்ப்புக்குள்ள தான் கடவுளே போகுதுன்னு சொல்லி நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு கடவுள்கிட்ட கேட்போம். ஆவியானவரோட ஸ்ட்ரென்த்தை கேட்போம். அவர் நமக்கு என்ன பண்ணுவார்? உண்மையான அன்பை நமக்கு சொல்லிக் கொடுப்பார். எதையுமே எதிர்பார்க்காத அன்பு. அவர் என்ன பண்ணுவார்? உள்ளே போய் நம்மளை ஒவ்வொரு நாளும் மறுரூபமாக்கி கொண்டே இருப்பார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம கூட பிறந்தவங்களோ கணவன் மனைவியோ நம்ம மேலே என்ன தீங்கு நினைச்சாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? திரும்பி நன்மை தான் செய்வோம். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பார், தீமைக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்பவர்களை ஆசீர்வதிங்கள்னு சொல்லியிருப்பார். இதெல்லாம் எப்படி செய்ய முடியும்னா அந்த உண்மையான அன்பு வரும்போது. அதனால ஆவியானவர்கிட்ட நம்ம கேட்போம், அந்த உண்மையான அன்பை எனக்கு நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு கிருபை தாங்க கடவுளேன்னு கேட்கும்போது அவர் நம்மளை ஃபில் பண்ணி ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை போல மாற்றி அவர் எப்படி நம்ம மேலே அன்பு கூர்ந்தாரோ அதே மாதிரி நம்மாலும் நம்மளுடைய கூட பிறந்த சகோதரர் மேலேயும் கணவன் மனைவி மேலேயும் அன்பு கூற முடியும். அதுதான் தேவன் எதிர்பார்க்கிற ஒரு அன்பு. அப்படி இல்லைன்னா கடவுள் நம்மளை என்ன சொல்றாரு நீங்க பார்த்தீங்கன்னா, பொய்யன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம எல்லாம் யாருமா? பொய்யன். பொய்யன்னா என்னன்னா வெளியே ஒரு மாதிரியும் உள்ள ஒரு மாதிரியும் இருக்கிறோம் இல்லை? பொய்யன்னா பொய்யனுக்கு பிதா யாருன்னா சாத்தான். நம்ம யாருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம்? சாத்தானின் பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்ம தேவனுடைய பிள்ளைகள்னு சொன்னோம்னா கண்டிப்பாக நம்ம அன்பு கூற வேண்டும். அது கட்டளை. நீங்கள் அடுத்த வசனம் 21 வாசிங்கன்னா, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். இந்த கட்டளை யாரால பெற்றிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவால பெற்றிருக்கிறோம். அதனால நம்ம கூட பிறந்தவங்க என்ன பண்ணாலும் நம்ம திரும்பி என்ன பண்ணணும்? அன்பு மட்டும்தான் கொடுக்கணும். இதுதான் கட்டளை. அதனால இன்னைக்கு நம்ம ஒரு முடிவெடுப்போம். ஏசப்பா, நான் உங்களை போல மாறப்போறேன், உங்களை மாதிரி அந்த அகாப்பே அன்பை நான் எல்லாத்துக்கும் கொடுக்க போறேன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம தேவனிடத்துல கேட்டுட்டு, இத்தனை நாள் நாங்கள் அந்த உண்மையான அன்பை நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லி ஒப்புரவாகிட்டு இன்னைக்கு ஆவியானவரோட ஸ்ட்ரென்த்னால நம்ம இயேசு கிறிஸ்துவை போல மாறுவோம். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.